அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆண்டனி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். கதையை பற்றி சொல்ல வந்துள்ளேன். குரங்கு அணிலும் ஒரு காட்டில் வாழ்ந்து வந்துச்சான். அப்போ முதலை ஒன்று அங்கே வந்துச்சான். அங்கே இலந்த பழம் ஒரு மரம் இருந்துச்சான். அங்கே டெய்லியும் அந்த குரங்கு அணிலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குமா. அங்கே ஒரு முதலை வந்து எனக்கு இந்த இலந்த பழம் தரியான்னு கேட்டுச்சு. தரேனே அப்படின்ட்டு குரங்கு சொல்லிச்சான். அதுவும் தந்துச்சான். நல்லா ருசியோட நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் முதல்ல அங்கே விட்டு போச்சான். அப்புறம் அணில் அங்கே மலை இடத்துல ஒரு இடத்துல இது மரம் இருக்குது. அங்கே நல்லா பெரிய பழமாக இருக்குது, வரியா என்னோட? நான் வரல, நீ வேணா போயிட்டு வா, நான் என் நண்பனுக்காக காத்துக்கிருக்கேன். சரி, நான் போயிட்டு வரேன். முதல்ல ஏதோ ஒன்று பண்ணிடும், நம்மளே பிடிச்சி சாப்பிட்றதுக்கு கூட ஏதோ பண்ணும் அப்படின்ட்டு சொல்லிச்சான். அப்புறம் அந்த முதலை திரும்பி வந்து கேட்டுச்சான். டெய்லி வந்து இலந்த பழம் கேட்டுக்கிட்டே இருக்குமா. அதுவும் கொடுத்துச்சான். ஒரு நாள் அது மனைவிக்கு இலந்த பழம் வேணும்ன்ட்டு கொண்டுட்டு போச்சான். அவன் முதல்ல மனைவி இந்த இலந்த பழம் நல்லா இருக்கு, அந்த யார் இது கொடுத்தான்னு கேட்டுச்சான். குரங்கு கொடுத்துச்சுன்னு கேட்டான். அந்த குரங்கு டெய்லி இந்த இலந்த பழத்தை சாப்பிடுமே, அதுக்கு எப்படி இருக்கோ அதை விட இதே வேணும் எனக்குன்ட்டு சொல்லிச்சான் முதல்ல. அப்புறம் அந்த முதலை, அது என் நெருங்கிய நண்பன், எப்படி அதை நான் கேட்குறது அப்படின்னு சொல்லிச்சான். சரி, நான் கேட்டு பார்க்குறேன் சரின்னு சொல்லிச்சான். போய் இதயத்தை கேட்கறதுக்கு, நண்பனே நண்பனே, எங்களுக்கு இந்த அந்த என் மனைவி நல்லா இருக்குன்ட்டு விருந்துக்கு கூப்பிட்ருக்கா, வா அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் இதுவும் வந்துச்சான் கீழே இறங்கி. அது கூட்டிகிட்டு போச்சான். பாதி இடத்துலயே அது நாங்கள் ஒன்று தான் விருந்துக்கு கூட்டுறோம் அப்படின்னு சொல்லிச்சான். ஒன்று விருந்துக்கு கூப்பிடல, நாங்களே ஒன்று விருந்தாக்க போகிறோன்னு சொல்லிச்சான். சொல்லி முடிச்சோன்னே அப்புறம் உன் இதயத்தை எடுக்க தான் என் மனைவி கேட்டா அப்படின்னு சொல்லிச்சான். என் இதயம் மரத்து மேலே இருக்குது, எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிச்சான். திரும்பி போய் எடுக்கலான்னு போச்சான். என் முட்டாளு முதலையே, இதயம் இல்லாமல் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சான். இதோட கருத்து பேர் பேராசை பெரு நஷ்டம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சே வாணிஸ்ரீ. நான் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆவூரில் 9ஆம் வகுப்பு இ பிரிவில் படித்து வருகிறேன். நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கவிதை, அதுக்கப்புறம் நிறைய வீர பெண்மணிகள்லாம் நம்ம நாட்டில் இருக்காங்கல்ல, அவங்கள பத்தியும் நம்மளுக்கு நிறைய சலுகைகள் செஞ்ச பெண்மணிகளை பத்தியும் உங்கள்கிட்ட சொல்ல போறேன்.
உணவளிப்பதில் அன்னபூரணி, ஆதரிப்பதில் அன்னை தெரசா, வீரத்தில் வேலுநாச்சி, மண்ணை விட்டு விண்ணை தொடுவதில் கல்பனா சாவ்லா, தவறுகளை தட்டி கேட்பதில் மலாலா, பொறுமையில் பூமாதேவி. இதுல ஃபர்ஸ்ட் வர்றவங்க உணவளிப்பதில் அன்னபூரணி. சிக்ஸ்த்துல இப்போ 6ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தைங்களோட புத்தகத்துல ஒரு அழகான பாடம் ஃபர்ஸ்ட் பாடமா கொடுத்துருப்பாங்க, விருந்தோம்பல்னு. அதுல அன்னபூரணிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, விருந்தோம்பல் நல்லாவே வந்து உபசரிக்கிறது தான் வந்து விருந்தோம்பல் நம்மளுக்கு தெரியும். அது மாதிரி அன்னபூரணி வீட்டுக்கு வர்றவங்கள எவ்வளவுக்கு எவ்வளோ நல்லா கவனிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ நல்லா கவனிப்பாங்க. இன்னொன்னு, ஆதரிப்பதில் அன்னை தெரசா. அதே 6ஆம் வகுப்பு புத்தகத்திலேயே ஒரு அழகான ஒரு பாடம் ஒண்ணு இருக்கு. அன்னை தெரசா வந்து ஒரு சாலையில நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது வந்து பக்கத்துல ஒரு வீடு இருக்கு. ஒரு தொழு நோயால பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன் படுத்திருக்காங்க. ஒரு சரியான உடை அணியாமல், உணவு இல்லாம, சரியான பாதுகாப்பு இல்லாம இருக்காங்க. பாக்குறவங்க நிறைய பேர் போறாங்க. பட் ஆனா அவங்கள வந்து பார்க்கல. நம்மளுக்கும் பரவிச்சுன்னா என்ன பண்றது, தொட்டா பரவிடும் அப்படிங்கறனால, நம்மளுக்கும் பரவிச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கறனால அவங்க பாட்டுல போயிடுறாங்க. அன்னை தெரசா என்ன பண்றாங்க, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அவங்கள தூக்குறாங்க. கையால தூக்கி அவங்கள ஆதரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீரத்தில் வேலுநாச்சி நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருவாங்க. தன் கணவனே இல்லாத நிலையிலும் நம்ம நாட்டுக்காக போராடின ஒரு பெண்மணி. எப்பயுமே ஒரு கம்பீரம் அப்படின்னாலே நம்ம எல்லாம் இப்ப எவ்வளவோ கஷ்டம் வருது இல்லையா, உண்மை எவ்வளவோ இருக்கு. ஆனா வேலு நாச்சியாரால நினைச்சுக்கிட்டோம்னா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, தூசி மாதிரி. அதுக்கப்புறம் மண்ணை விட்டு விண்ணை தொடுவதில் கல்பனா சாவ்லா. உண்மையாகவே மண்ணை விட்டு விண்ணை தொடுவதில் நம்மலாம் அது மாதிரி வரணும், அவ்வளவுதான், அது மாதிரி வரணும். தவறுகளை தட்டி கேட்பதில் மலாலா. 9ஆம் வகுப்பு புத்தகத்துல மலாலாவை பத்தி ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கு. நான் வந்து இப்போதைக்கு சின்னதா வந்து சொல்லிடுறேன். என்னன்னா, பாகிஸ்தான்ல அவங்க படிச்ச போது பெண் கல்வி கிடையாது. அவங்க பாகிஸ்தான்ல பெண் கல்வி வேண்டுமென போராட்ட களத்தில் இறங்கிய போது அவங்களோட வயசு வெறும் 12 தான். வெறும் 12, 1997. நம்மெல்லாம் எத்தனை பேர் வீட்டுல வேண்டாம் நிறுத்திரு, படிப்பை நிறுத்திரு போதும் உனக்கு அவ்வளவுதான் அப்படின்னா எத்தனை பேர் நம்ம எல்லாம் வீட்டுல கேக்குறோம், எத்தனை பேர் முயல்றோம் நம்ம படிக்கணும்? யாரும் கிடையாது. உண்மை அதுதானே. மலாலா குண்டு வாங்கியிருக்காங்க, குண்டடி வாங்கியிருக்காங்க, போராடி இருக்காங்க, கல்விக்காக போராடி இருக்காங்க. அவங்களால இப்ப எத்தனை பேர் பாகிஸ்தான்ல பெண் கல்வி நல்லா உயர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் IPS IAS ஆயிருக்காங்க? நம்மள எத்தனை பேர் IPS IAS ஆகணும் சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க,
கை தூக்குங்க.
சொல்லுங்க, எத்தனை பேர் IPS IAS ஆகணும்?
நல்லா நல்லா கை தூக்கலாம்.
மலாலா மாதிரி கல்விக்காக ஃபர்ஸ்ட் போராட கத்துக்குங்க. யாருமே வந்து வேணாம் என்னால படிக்க முடியலன்னே சொல்லாதீங்க. மலாலாவை நினைச்சுக்கோங்க. நம்ம அவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காங்க, யாருக்காக? நம்ம அதுக்காக தான்.
படிக்கணும், நம்மளாம் நல்லா படிச்சாதான் பின்னாடி வரக்கூடிய ஜென்ரேஷன்லாம் நம்மள மாதிரி இல்லாம இன்னும் நல்லா ஹையா வரணும். அதுக்காக நீங்க நம்ம தான், நம்ம எப்படி படிக்கிறோமோ அதை பார்த்து தான் நம்மளுக்கு பின்னாடி வரப்போற பெண் குழந்தைகளும் சரி ஆண் குழந்தைகளும் சரி. இன்னொருத்தவங்களை பத்தி நான் முக்கியமா சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். யாருன்னா ஜடா சோபியா ஸ்கட்டர். பெண்கள் மருத்துவராவதை மருத்துவ உலகமே விரும்பாத காலத்தில் தமிழகத்திற்கு வந்து மருத்துவராகி வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர். முத்துலட்சுமி அம்மையாரை பத்தியும் சொல்லணும். முத்துலட்சுமி அம்மையார் தமிழகத்தின் இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர், சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. இவ்வளவு ஏன், எத்தனையோ சட்டம் இருந்தது அந்த காலத்துல. அது எல்லாத்துக்கும் குறிப்பா பெண்களுக்கு நிறைய சட்டங்கள், உதவக்கூடிய சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம், முக்கியமா பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம். இவ்வளவு வர ஒரு காரணம் அவங்களும். இவ்வளோ வந்து நம்மளுக்காக இத்தனை பேர் பண்ணியிருக்காங்க. ஆனாலுமே நம்மள்ட்டலாம் இன்னுமே வந்து அதை பத்தி நம்மளுக்கு தெரியல அவ்வளவா. தெரிஞ்சுக்கோங்க, யாருமே வந்து படிப்பை விட்டுறாதீங்க, எல்லாருமே படிங்க. எல்லாருமே நம்ம குறிப்பா நம்ம நூலகத்துக்கு வர்றவங்களும் சரி, நம்ம ஸ்கூலுக்கு வர்றவங்களும் சரி, எல்லா குழந்தைங்களுமே ஆண் குழந்தைகளாகவும் இருக்கட்டும், யாருமே வந்து எந்த நிலையிலையும் தோத்து போயிடாதீங்க. உங்களோட சுதந்திரத்திற்காக போராடுங்க.